இந்நேரத்தில் இங்க நின்று இருக்கீங்க?
ஒன்னும் இல்ல, நம்ம ஆள் வரும், அதான் பூவோட செட்டப்பா நின்னுட்டு இருக்கேன்.
என்ன சார் இது? என்னதான் உங்க ஆளா இருந்தாலும் இந்நேரத்தில் இங்க வந்து பாப்பாங்களா?
அட பைத்தியக்காரா, எந்த பொண்ணுக்கும் காதல் வந்துட்டா அவன் லவ்வர் எப்படா வருவான்னு சதா ஏங்கிட்டே காத்துட்டு இருப்பான்.
என்னத்தான் வருவார், அக்கம் பக்கம் பார்த்து என் பக்கம் வருவார். அந்தி
அட பைத்தியக்காரா, எந்த பொண்ணுக்கும் காதல் வந்துட்டா அவ தன்னோட லவ்வர் எப்படா வருவார்னு சதா ஏங்கிட்டே காத்துக்கிட்டு இருப்பான்.
ஏடா வேலை முடிஞ்சுதா? என்னடா அர்த்தம்? வேலை முடிஞ்சா நேரமே காலமே வீட்டுக்கு வரதா? அங்க டீ கடையில உட்காந்துக்கிட்டு என்னடா பழம் உனக்கு? வேலை முடிஞ்சா வீட்டுக்கு வந்தமான்னு இல்ல, கொஞ்சம் கூட வர வர உனக்கு.
ஏப்பா இங்கேயே வா.
அட இந்நேரத்துல இங்க யாரா பார்க்க போறா? போ.
ஏப்பா உனக்கு வயசாயிருச்ச ஒழிய கொஞ்சம் கூட விவசாயங்கிறதே கிடையாது.
யாரா கிறுக்கு பயலா இருக்கிற? ஆத்திரத்தை அடக்கலாம்னு அடக்கலாம்டா, இதையெல்லாம் வந்து அடக்க. வாடா டேய், வாடா, உள்ள வாடா, உள்ள வாடா.
வேலையில முடிஞ்சிருச்சா?
கோலம் தான் போட்டாச்சே, இன்னும் ஏன் வாசலையே நின்றுட்டு இருக்க?
சும்மாதான்.
நிஜமா?
நிஜமாதான்.
ஒரு பொண்ணு இந்நேரத்துக்கு வாசல்ல காத்துட்டு இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
அவன் மனசுல காதல் ஏக்கம் நடஞ்சு அவருக்காக காத்துட்டு இருக்கிறதா அர்த்தம். நான் சொன்னது சரியா? தினம் நான் உனக்கு
யாரடி அது?
நான் தாமா அழகு.
எங்கப்பா இந்நேரத்துல?
வேலையில இருந்து வந்தனா சரோஜா வாச தெளிச்சிருந்தத அதான் பேசிட்டு இருந்தேன்.
சரி, நான் வரேன்.
அவன் நினைத்தானா இது நடக்கும் என்று, அவன் நினைத்தானா இது.
தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. நான் தினந்தோறும் பார்த்திருந்தேன் ரசிச்சிருந்தேன் சின்ன மணி குயிலே அடியே உன்ன நினைக்கையிலே. தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. ஏய், தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே. தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே உன்ன நினைக்கையிலே.
ஒரு 5 பைசாக்கு தான் சிரியே. சிரிக்காட்டு போது தாயே, நீ அழாம இருந்தா அதுவே போதும். என் கைய விடு. ஏன் கைய விட்டா என்ன? கைய விட்டா என்ன?
நீங்க தொடுவீங்க.
ஏன் தொட்டா என்ன? தொட்டா என்ன?
நீங்க ஆம்பளை, இப்ப தொட்டுட்டு போயிடுவீங்க. அப்புறம்
அப்புறம் அப்புறம்
மண்ணாங்கட்டி.
ஏய் ஏய், நான் சொல்றதை கேளு. இங்க பாரு, இங்க பாரு. ஏய்,
என்ன அப்பா பிள்ளையும் பழையபடி தகராறா?
சேச்சா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சும்மா தமாசு பண்ணிட்டு இருந்தேன், தமாசு.
நல்ல வேளை நீங்க இருப்பீங்களோ இல்லையோன்னு சந்தேகத்துல வந்தேன். நான் நாளைக்கு ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். நீங்க மட்டும் அன்னைக்கு பணம் கொண்டு வந்து தரலன்னா எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கும்.
போ சரோஜா, பணம் என்ன பெரிய பணம்? 30 ரூபாயெல்லாம் எனக்கு ரொம்ப சாதாரணம். உனக்காக நான் எவ்வளவு வேணாலும் எடுப்பேன்.
எடுப்பீங்களா?
இல்ல இல்ல, எங்க அம்மா மாசம் மாசம் எனக்கு செலவுக்கு 50 ரூபா கொடுப்பாங்க. அதை நான் பத்திரமா பெட்டியில சேர்த்து வச்சிருக்கேன். அதான் உனக்கு எவ்வளவு வேணாலும் எப்ப வேணாலும் நான் கொடுக்கறேன்.
அப்ப நான் போயிட்டுறேன்.
காலையில எத்தனை மணிக்கு?
5 மணிக்கு.
5 மணிக்கா?
அப்ப நான் வரேன்.
சரசா,
என்ன டெய்லர்?
குப்பை கொட்டுறியா?
ஆமா டெய்லர்.
கட்டு கட்டு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை.
அதான் 77 பிடிச்சிட்டீங்களே.
<laughs> அதுக்கு இல்லைங்க, எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும். அதுக்கு ஒரு யோகத்தை பாருங்க, உங்க மூலமா வரப்போகுது.
ஐயோ ஐயோ டெய்லர், எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க. இன்னைக்கு இவ்வளவு பெருசா? சத்தியமா நான் தாங்க மாட்டேன் டெய்லர்.
நீங்க ஒண்ணு எறும்பேறி மரம் சாயவா போகுது. புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு கிடைக்கட்டுமே.
ஆமா ஆமா ஆமா.
ஓஹோ நானா, எலி ஏன்டா 8 முளை வேஷ்டி கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது.
<laughs> சரோசா, இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ஆமா டெய்லர்.
சரி சரி. சார், நான் சொல்றத ரகசியமா வச்சுக்கோங்க, வெளியே எங்கேயும் சொல்லிவிடாதீங்க. அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை ஓட்டுறாப்புல பாத்திரம் கழுவுறாப்புல வருதுன்னு நினைக்கிறீங்க?
எதுக்கு?
சொன்னா நம்ப மாட்டீங்க. அந்த பொண்ணுக்கு என் மேல லவ் நான் லவ், அப்படி ஒரு லவ். ஏன் சிரிக்கிறீங்க? நான் சொன்னா உங்களுக்கு சிரிப்பா தான் சார் இருக்கும். வேணா நீங்க போறதுக்குள்ள எண்ணிக்கங்க எத்தனை தடவை அந்த பொண்ணு என்ன வந்து பார்த்து சிரிக்குதுன்னு.
டெய்லர்,
சரோசா.
நாளைக்கு நான் ஊட்டிக்கு எஸ்கேஷன் போறேன். காலையில 5 மணிக்கே போயிடுவேன். போனா ராத்திரிக்கு தான் திரும்பி வருவேன். போயிட்டு வரட்டுமா டெய்லர்?
சரி சரோசா. இப்ப என்ன சொல்றீங்க? இப்ப ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் டெய்லர். ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வரட்டுமா?
இந்த சமாச்சாரம் வெளியே எங்கேயும் தெரிய வேண்டாம், வாசலோட வாசல் நடக்கிறது.